எதிர்கட்சிகள் கையில் எடுக்கக்கூடிய சுற்றுப்பயணங்களை பொறுத்தளவில் எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க மக்கள் பிரச்சனையெல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க, கிரவுண்ட்ல போய் மக்களை சந்திப்பாங்க, முக்கியமான இஷ்யூஸ்லாம் அட்ரஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் எப்பவும் எதிர்கட்சிகள் பண்ணக்கூடிய அந்த சுற்றுப்பயணத்துக்கு நான் பர்சனலாக முக்கியத்துவம் கொடுப்பேன். அதில் தான் யூஸும் இருக்கு. இது அதிமுகவுக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். மற்ற எல்லா கட்சிகளை விடவும் அதிமுகவுக்கு இது ரொம்ப முக்கியமான தேர்தல். இந்த எலெக்ஷன்ல அதிமுக தோக்குறாங்கன்னா அவங்களுக்கு பெரிய சிக்கல்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஒரு சைட்ல ntk அவங்களும் ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தான் அவங்களும் ப்ளே பண்றாங்க. ஸோ அவங்களும் அதிமுக வாக்குகளை உடைப்பாங்க. புதுசா வந்திருக்கிற டிவிகேவும் ஆன்டி டிஎம்கே அரசியல தான் அவங்களும் பேசுறாங்க. ஸோ அவங்களும் அதிமுகவோட வாக்குகளை தான் அவங்க குறி வைப்பாங்க. ஸோ இப்போ திருச்சி சிவா பேசுறாரு. இது பேசினதுக்கு அப்புறம் யாருக்கு பிரச்சனையாகுது? திமுகவுக்கு பிரச்சனையாகல, காங்கிரஸுக்கு தான் பிரச்சனையாகுது. எல்லாரும் யூடியூப்லயும் சரி மீடியாலையும் சரி எல்லாரும் காங்கிரஸ் பார்ட்டி தான் குறி வைக்கிறாங்க. உங்க தலைவர் அவர் அப்படி பேசுறாரு, நீங்க அமைதியா அப்படி இருக்கீங்களே, உங்களுக்கு எதுவும் பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் மேல அழுத்தம் போடுறாங்க. அப்புறம் காங்கிரஸ் பார்ட்டிக்கு ஒரு வழியே கிடையாது. காங்கிரஸ் பார்ட்டியில கூடிய சில தலைவர்களும் திமுக விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்க.
சார், அதே நேரத்தில் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் வந்து முதல்வரை மேடையில வச்சுக்கிட்டே சொல்றாரு, திமுகவுடைய வாக்குகள்ல 25% வாக்குகள் வந்து விசிகாவுடைய வாக்குகள் விழுவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இல்ல நேரடியான ஒரு மிரட்டல் நம்ம எடுத்துக்கலாமா?
அவர் என்ன வேணாலும் சொல்லலாம், வாயில என்ன வேணாலும் நீங்க பேசலாம், வாய் இருக்கவங்க எல்லாம் எதை வேணாலும் பேசலாம். ஆனா ஆக்சுவலா உங்க கையில எவ்வளவு ஓட்ஸ் இருக்குன்றத எலெக்ஷன்ல நீங்க ப்ரூவ் பண்ணணும். ஸோ இப்போ பாஜக சிக்கல் கொடுக்கும்போது இபிஎஸ் என்ன பண்றாருன்னா புதுசா இன்னொரு ஆப்ஷனை ஓப்பன் பண்றாரு. பாஜகவுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு, நீங்க நிறைய பிரச்சனை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு புதுசா இன்னொரு ஆப்ஷன் வெளியில இருக்குன்னு. அந்த புது ஆப்ஷன் மேபி டிவிகேவா தான் இருக்கணும்.
Best Properties and Management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேங்க சார். சார், உங்களுடன் ஸ்டாலின் மற்றும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், இந்த முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் இவர்களுடைய சுற்றுப்பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்பவுமே ஆளுங்கட்சி தரப்புல பண்ணக்கூடிய சுற்றுப்பயணத்துல பெரிய பிரயோஜனம் கிடையாது.
ம்
அது காரணம் என்னன்னா, ஆளுங்கட்சியை பொறுத்தளவுல அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்ற நோக்கத்தோடு பண்ணுவாங்க. மக்கள் பிரச்சனைகளெல்லாம் பெருசா முன்னுக்கு கொண்டு வர மாட்டாங்க. அதை மையமா வச்சு அவங்க கேம்பெயினும் பண்ண மாட்டாங்க.
ம்
எதிர்கட்சிகள் கையில் எடுக்கக்கூடிய சுற்றுப்பயணங்களை பொறுத்தளவுல எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க மக்கள் பிரச்சனையெல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க, கிரவுண்ட்ல போய் மக்களை சந்திப்பாங்க, முக்கியமான இஷ்யூஸ்லாம் அட்ரஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில எப்பவும் எதிர்கட்சிகள் பண்ணக்கூடிய அந்த சுற்றுப்பயணத்துக்கு நான் பர்சனலா முக்கியத்துவம் கொடுப்பேன். அதுலதான் யூஸும் இருக்கு.
ம்
இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி நடக்கும்போது ஸ்டாலின் அந்த வேலையை பண்ணார். அவரு பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூஸ்லாம் கையில் எடுத்தாரு.
இப்ப டெம்பரரி ஸ்டாஃப்லாம் இருக்காங்க இல்லையா, டெம்பரரி டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் அப்ப ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது ஸ்டாலின் அவர்கள் அப்ப களத்துக்கே போனார், களத்துல போய் நின்னாரு, அவங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்தார், நாங்க ஆட்சிக்கு வந்தோடனையும் நிரந்தர பணியாக்கிடுவோம், உங்களோட இதெல்லாம் பெர்மனன்ட் ஆக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி அஷூரன்ஸ்லாம் கொடுத்தார்.
ம். கூட போய் களத்துக்கு. ம்.
இன்னைக்கு அதே இதை செய்யலை. ஸோ இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு கட்சி எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் கூட ப்ரொஆக்டிவா இருப்பாங்க. ஸோ நம்ம மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது எதிர்கட்சிகளோட அந்த கேம்பெயின் இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ் உண்டு. எதிர்கட்சி கேம்பெயின் பண்ணும்போது முக்கியமான இஷ்யூஸை பேசுவாங்க, மக்கள் பிரச்சனைகளை வெளியே கொண்டு வருவாங்க. அந்த வகையில அதுல ஒரு யூஸ் இருக்கு.
ம்.
ஆளுங்கட்சியை பொறுத்தளவுல அதை மூடி மறைக்க தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும், ஃபால்ஸ் நரேட்டிவ் செட் பண்ணணும், பிரச்சனைகளை மூடி மறைக்கணும் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க.
ம்.
அதனால மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அதுல பெரிய பிரயோஜனம் நமக்கு இல்லை.
ம். புரியுது sir. Sir 6 to 7 month 8 months கூட வச்சுக்கலாம், இன்னும் தேர்தலுக்கு இருக்கு.
ஆமா,
ஆனா வந்து இவங்க இதுக்குள்ள ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
டிஎம்கேவை பொறுத்தளவு அவங்க இப்போ ஆரம்பிக்கல, அவங்க 2024 ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே நரேட்டிவ் செட் பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒரு மாதிரி ஒரு பெர்மனன்ட் எலெக்ஷன் மோட்லேயே இருக்காங்க. அது ரொம்ப தவறான விஷயம்.
ம்.
எலெக்ஷன்ஸ்ன்னு வரும்போது அது மட்டுமே, அதுல ஜெயிக்கிறது மட்டுமே ஒரு கட்சியோட வேலை கிடையாது.
ம்.
இப்போ நீங்க கவர்மெண்ட்டை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நல்லபடியா நிர்வாகம் கொடுக்கணும், கவர்மெண்ட்டை நீங்க ப்ராப்பரா ரன் பண்ணணும், அதுதான் உங்களோட பிரதான நோக்கமா இருக்கணும்.
ம். ம்.
அதை நீங்க கரெக்டா பண்ணியாச்சுனாலே மக்கள் உங்களுக்கு ஓட் போடுவாங்க.
சரி.
அதை விட்டுக்கிட்டு கேம்பெயின் ரன் பண்றது, ஸ்லோகன்ஸ் பண்றது, அப்புறம் ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்ல இறங்குறது, மீடியால ஒரு நரேட்டிவ் செட் பண்றது.
ம்.
24ல எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் 200+ சீட்ஸ்ன்னாங்க, அப்புறம் 234 சீட்ஸ்ன்றாங்க, அப்புறம் 26, 31, 36 எல்லாமே நாங்க தான் ஜெயிப்போன்றாங்க, அதுக்கப்புறம் நிரந்தர திமுக ஆட்சின்றாங்க.
ஆமா. ம். ம்.
இதெல்லாம் எப்படிப்பட்ட அணுகுமுறை? இதெல்லாம் கரெக்ட் கிடையாது. ஸோ அவங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது மக்கள் பிரச்சனைகளை பார்க்கணும், அட்ரஸ் பண்ணணும், மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும். அதெல்லாம் பண்ணாலே மக்கள் ஓட் போட்டுருவாங்க. பட் அதெல்லாம் பண்ணாம இந்த பிரச்சாரம் அட்வர்டைஸ்மெண்ட் மோட்லயே இருக்காங்க, கேம்பெயின் மோட்லயே இருக்காங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ம். புரியுது. எதிர்க்கட்சி தலைவர் வந்து இந்த முன்னெடுப்பு 6-7 மாசத்துக்கு முன்னாடியே முன்னெடுக்கிறதுக்கான காரணம், இப்ப திமுக ஆளுங்கட்சி அவங்க ரொம்ப நாளா பண்றாங்க. ஆனா எதிர்கட்சின்றப்போ அதை இவ்வளவு சீக்கிரம் அவங்க முன்னெடுக்கணுமா?
எதிர்கட்சியை பொறுத்தளவு அவங்களுக்கு அந்த தேவை இருக்கு, பெரிய ப்ரெஷர் இருக்கு.
ம். ம்.
இது அதிமுகவுக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். மற்ற எல்லா கட்சிகளை விடவும் அதிமுகவுக்கு இது ரொம்ப முக்கியமான தேர்தல்.
ம்.
இந்த எலெக்ஷன்ல அதிமுக தோக்குறாங்கன்னா அவங்களுக்கு பெரிய சிக்கல்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும்.
ம்.
இப்ப இபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல அவரோட பொசிஷனை அதிமுகல ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டார்.
ம்.
பார்ட்டி அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
ஆமா.
ஆனா அவரால் பெரிய வெற்றிகளை இது வரைக்கும் அவருக்கு கொடுக்க முடியல.
ம்.
அதிமுக தொடர்ந்து நிறைய தோல்விகளை அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த எலெக்ஷனை கண்டிப்பா அவங்க ஜெயிக்கணும். அதனால அவங்கள பொறுத்தளவுல எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, சீக்கிரமா அவங்க கேம்பெயின் பண்றாங்கன்னா இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா ஜெயிச்சே தீரணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு.
ரெண்டாவது, போட்டியும் அதிகமா இருக்கு இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல. அதுவும் குறிப்பா அதிமுகவோட வாக்குகளை டார்கெட் பண்றதுக்கு மற்ற கட்சிகள் இருக்காங்க. ஒரு சைட்ல ntk, அவங்களும் ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தான் அவங்களும் ப்ளே பண்றாங்க. ஸோ அவங்களும் அதிமுக வாக்குகளை உடைப்பாங்க. புதுசா வந்திருக்கிற டிவிகேவும் ஆன்டி டிஎம்கே அரசியல தான் அவங்களும் பேசுறாங்க. ஸோ அவங்களும் அதிமுகவோட வாக்குகளை தான் அவங்க குறி வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதிமுக வாக்குகள் சிதறாம இருக்கணும்னா நிறைய வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால அவங்க சீக்கிரமா களத்துல இறங்கி வேலை பார்க்குறாங்க.
புரியுது சார். ரெண்டு பக்கமும் வந்து கூட்டணிக்குள்ள சின்ன சின்ன முரண்பாடுகள் வர்றதை நம்ம பார்க்குறோம். குறிப்பா வந்து இப்போ திமுகக்குள்ள காங்கிரஸ் தலைவர், முன்னாள் தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து விமர்சிச்சது, காங்கிரஸ் பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு காலையில கூட செல்வ பெருந்தகை பேசுறப்போ அது முடிஞ்சு போன விஷயம்னு சொல்லிட்டு பேசுறாரு. ஒரு காங்கிரஸோட முக்கியமான தலைவரை விமர்சிச்சும் காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியா எதிர்கட்சிகள் தரப்புல வைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
திமுக ஓரளவு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்காங்க.
ம்.
எலெக்ஷனுக்கு 8 மாசம் இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல சூழல் மாறலாம். பட் இப்போதைக்கு கம்ஃபர்டபுளா தான் இருக்காங்க.
ம்.
அவங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அவங்களோட தான் இருக்காங்க.
ம்.
கூட்டணிக்குள்ள பெரிய சிக்கல்கள்லாம் இல்லை. அதே மாதிரி மீடியாவும் திமுகவுக்கு எதிராக பெருசா எதுவும் பண்ணல. ஸோ இந்த மாதிரியான நிறைய அட்வான்டேஜ் வந்து திமுகவுக்கு இருக்கு. பட் இப்ப திமுகவை பொறுத்தளவுல அவங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, அமைதியா இருந்தா மட்டும் போதும், எதுவும் பண்ண வேண்டாம், அமைதியா இருந்தா மட்டும் போதும், நல்லா அவங்க பெர்ஃபார்ம் பண்ணலாம்.
ம். ஓ.
பட் அதை பண்ணாம தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
திருச்சி சிவா பேசின விஷயங்களா இருக்கலாம், பொன்முடி பேசக்கூடிய விஷயங்களா இருக்கலாம்.
ஆமா.
நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா குவைட்டா இருந்தா மட்டும் போதும். பட் அதை பண்ணாம தேவையில்லாத வேலைகளை இந்த மாதிரி அவங்க தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இப்போ திருச்சி சிவா பேசுறாரு. இது பேசினதுக்கு அப்புறம் யாருக்கு பிரச்சனையாகுது? திமுகவுக்கு பிரச்சனையாகல, காங்கிரஸுக்கு தான் பிரச்சனையாகுது.
ம்.
எல்லாரும் யூடியூப்லயும் சரி மீடியாலையும் சரி எல்லாரும் காங்கிரஸ் பார்ட்டி தான் குறி வைக்கிறாங்க.
ஆமா.
உங்க தலைவர் அவர் அப்படி பேசுறாரு, நீங்க அமைதியா அப்படி இருக்கீங்களே, உங்களுக்கு எதுவும் பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் மேல அழுத்தம் போடுறாங்க. அப்புறம் காங்கிரஸ் பார்ட்டிக்கு ஒரு வழியே கிடையாது. காங்கிரஸ் பார்ட்டியில கூடிய சில தலைவர்களும் திமுக விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்க.
ம்.
அது போக திருச்சி சிவா வீட்டை வேற முற்றுகையிடலாம் அது முயற்சி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ போராட்டம் நடத்த ட்ரை பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் திருச்சியில.
ம். ஆமா. ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ உங்களுக்கு சாலிடான ஒரு பார்ட்னர் இருக்காங்க எலெக்ஷன்ல.
ம்.
காங்கிரஸ் பார்ட்டின்றது சாலிடான ஒரு நேஷனல் பார்ட்டி. உங்க கூட நீண்ட நாட்கள் டிராவல் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஒரு பிரச்சனையும் பெருசா உங்களுக்குள்ள கிடையாது. புதுசா நீங்க ஒரு பிரச்சனையை மேனுஃபேக்சர் பண்றீங்க. இன்னைக்கு அதிமுகவுக்கு பிரச்சனை இருக்கு.
ம்.
பிஜேபி சைட்ல இருந்து ப்ரெஷர் வருது, பிரச்சனை வருது, பிஎம்கேல சில பிரச்சனைகள் இருக்கு. பட் உங்களுக்கு நேச்சுரலாவே பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனா நீங்க புதுசா ஒரு பிரச்சனையை நீங்க மேனுஃபேக்சர் பண்றீங்க, உருவாக்குறீங்க. இது எதுக்கு? இது தேவையில்லாத வேலை இல்லையா? இது ஒரு சைடு. ஒண்ணு, நீங்களா ஆர்டிபிஷியலா செயற்கையா அந்த பிரச்சனையை உருவாக்குறீங்க. ரெண்டாவது முக்கியமான சிக்கல் என்னன்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப காங்கிரஸ் பார்ட்டியோட ஒரு முக்கியமான லீடர் இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு, அதுக்கு காங்கிரஸ் பார்ட்டி எதுவும் பேசாம இருக்காங்க.
ம். ம்.
அது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இப்ப ஒரு கட்சியா இருக்கலாம், ஒரு மாநிலத்தில் இருக்கிற மக்களா இருக்கலாம், ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களா இருக்கலாம், அவங்களோட தலைவர்களை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் அந்த மக்களுக்கு இருக்கணும்.
ம்.
அந்த தலைவர்கள் விட்டுட்டு போன அந்த லெகசி இருக்குல்ல, அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கணும்.
ம்.
இப்போ நான் ஒரு கட்சியில இருந்துட்டு என் கட்சியோட தலைவனையே என்னால் ப்ரொடெக்ட் பண்ண முடியலன்னா அப்ப அது நான் வீழ்ச்சியில இருக்கன்றதான் காட்டுது. என் தலைவரை அசிங்கப்படுத்துறாங்க, என் தலைவர் தான் அந்த கட்சியை உருவாக்கியிருக்காரு. இந்த கட்சிக்கான அடித்தளத்தை தமிழ்நாட்டுல போட்டதே காமராஜர் தானே, ஒரு பெரிய ஒரு பேஸ் போட்டதுன்னா.
ம். ஆமா. ம்.
அந்த தலைவர் அட்டாக் பண்ணும்போது உங்களால ஒன்றும் பண்ண முடியல, அது உங்க கட்சியோட பலவீனத்தை காட்டுது. இது நம்ம தமிழர்களுக்குமே சொல்லலாம்.
ம்.
நம்ம தமிழ் மக்களை பொறுத்தளவுல நமக்காக சண்டை போட்ட தலைவர்களை நம்ம பெருசா கொண்டாடுறது கிடையாது.
ம்.
அப்படி நம்ம கொண்டாடாம அவங்கள கைவிட்டனால என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு ஊழல்வாதிகள்லாம் பெரிய தலைவர்கள் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணப்படுறாங்க. எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு சிலைகள் அது இதுன்னு கட்டப்படுது.
ம்.
அது காரணம் என்னன்னா, நம்ம தலைவர்களை நம்ம கைவிட்டுட்டோம். ஸோ இப்போ ஒரு சொசைட்டியா இருக்கலாம், ஒரு கட்சியா இருக்கலாம், நம்மளோட தலைவர் நமக்காக ஒருத்தர் நிற்கிறாருன்னா நம்ம அவரை ப்ரொடெக்ட் பண்ணணும், அவரை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது அந்த மக்களோட பொறுப்பு, அந்த கட்சியோட பொறுப்பு, அந்த நாட்டோட பொறுப்பு.
ம். ம்.
அதை செய்யலைன்னா அந்த மக்களையோ அந்த கட்சியோ யாரும் காப்பாற்ற முடியாது. அந்த கண்டிஷன்ல தான் காங்கிரஸ் இருக்காங்க.
புரியுது சார். அதே நேரத்துல விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் வந்து முதல்வரை மேடையில வச்சுக்கிட்டே சொல்றாரு, திமுகவுடைய வாக்குகள்ல 25% வாக்குகள் வந்து விசிகாவுடைய வாக்குகள் விழும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது நம்ம எடுத்துக்கணும்னா 1/4 அப்படின்னு சொல்லிட்டு கூட எடுத்துக்கலாம். இது வந்து தன்னுடைய சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கணுன்றதுக்காக கேட்கிறாரா, இல்ல நேரடியான ஒரு மிரட்டல் நம்ம எடுத்துக்கலாமா?
அவர் என்ன வேணாலும் சொல்லலாம், வாயில என்ன வேணாலும் நீங்க பேசலாம், வாய் இருக்கவங்க எல்லாம் எதை வேணாலும் பேசலாம்.
ம். ம்.
ஆனா ஆக்சுவலா உங்க கையில எவ்வளவு ஓட்ஸ் இருக்குன்றத எலெக்ஷன்ல நீங்க ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
இதுக்கு முன்னாடி நமக்கு டேட்டா இருக்கு, அவங்களுக்கு டெஃபினட்டா 25% ஓட்டெல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பா கிடையாது.
இல்ல, திமுக கூட்டணிக்கு விழக்கூடிய வாக்குகள்ல 25% வாக்குகள் விசிகாவுடைய வாக்கு.
அதை நீங்க இப்ப ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
அப்ப நீங்க 25% ஓட்டு கொண்டு வரீங்க அப்படின்னா அப்புறம் மற்ற கட்சிகள், அப்புறம் திமுக எல்லாம் எதுக்கு இருக்காங்க இல்லையா?
ம்.
அது சரி, அப்போ இல்லைன்னா அப்போ நீங்க அதுக்கான சீட்ஸ் அப்போ நீங்க நெகோஷியேட் பண்ணி வாங்கணும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க திமுகவோட தான் பயணிப்போம்ன்றீங்க.
ம்.
ஸோ அதுலயும் நீங்க திமுகவை விட்டு நாங்கள் எங்கேயும் போக மாட்டோன்றீங்க.
ம்.
ஸோ அதனால இதோட பாயிண்ட் என்னன்னு தெரில. மேபி சீட் நெகோசியேஷன்ஸ்லாம் வரும்போது கொஞ்சம் அழுத்தம் போடுறதுக்கு மேபி இதை யூஸ் பண்ணலாம். பட் இப்போ விசிகே கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், மற்ற கட்சிகளாக இருக்கலாம், MDMK, இவங்கெல்லாம் திமுக அலையன்ஸ் விட்டு என்ன ஆனாலும் வெளில போக மாட்டாங்க.
ம். ம்.
திமுக இவங்களுக்கு பெரிய சீட்ஸ் கொடுக்க போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் அவங்க திமுகவோட தான் பயணிக்க போறாங்க.
ம்.
அதுல ஒன்றும் பெரிய மாற்றம் வரும்னு தோணல.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியா வந்து விடுதலை சிறுத்தையும் கம்யூனிஸ்டையும் கூப்பிடுறாரு. எப்படி பார்க்கலாம் இதை?
அது போக அவர் இன்னொன்னு சொல்றாரு, அதாவது இப்போ ஒரு நாம இன்னொரு பெரிய கட்சியும் நம்மளோட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாரு.
ம். பிரம்மாண்ட கட்சி கூட்டணிக்கு வரும். ம்.
அது இதை எப்படி நம்ம பார்க்கலாம்னா, தொடர்ச்சியா இப்ப பாஜக காரங்க அதிமுகவுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சின்றாரு, அண்ணாமலை அவர்களும் அதே விஷயத்த ஸ்ட்ராங்கா பேசியிருக்காரு.
ஆமா. ம்.
ஸோ இப்போ பாஜக சிக்கல் கொடுக்கும்போது இபிஎஸ் என்ன பண்றாருன்னா, புதுசா இன்னொரு ஆப்ஷன் ஓப்பன் பண்றாரு. பாஜகவுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு, நீங்க நிறைய பிரச்சனை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு புதுசா இன்னொரு ஆப்ஷன் வெளியில இருக்குன்னு.
ம்.
அந்த புது ஆப்ஷன் மேபி டிவிகேவா தான் இருக்கணும்.
ம்.
ntk இல்லைன்ட்டாங்க, அப்போ பாக்கி டிவிகே மட்டும்தான் இருக்கு.
ம்.
ஏன்னா டிவிகே பெரிய கட்சி நம்ம சொல்ல முடியாது, ப்ரூவன் ஓட் ஷேர்ல. பட் பரவாயில்ல, மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய பார்வை என்னன்னா ஒரு 10% ஓட்டு அவங்க கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க.
ம்.
ஸோ கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், விசிகேவா இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் 10% ஓட்டு இல்லை. ஸோ அந்த வகையில் டிவிகேவை தான் இபிஎஸ் அவர்கள் சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அவர் சொல்ல விரும்புகிற விஷயம் என்னன்னா, பாஜக ரொம்ப ஓவரா பிரச்சனை பண்ணாங்கன்னா வேற ஆப்ஷன்ஸையும் நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, தேர்தலை ஜெயிக்கிறதுக்கான வேலையை பார்க்காம மற்ற வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் வேற டைரக்ஷன்ல போகலாம் அப்படின்ற ஒரு சிக்னல் கொடுக்குறாரு. ஸ்டாலின் இதே விஷயம் தானே பண்ணாரு.
ம்.
நம்ம கூட்டணிக்குள்ள வேற புது கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார் இல்லையா? அதோட அர்த்தமும் இதுதான்.
ம்.
நீங்க கூட்டணியில இருந்துகிட்டு நிறைய சீட்ஸ் எல்லாம் கேட்டு பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்களை ரிப்ளேஸ் பண்றதுக்கு எனக்கு வேற ஆப்ஷன் இருக்கு, வேற கட்சிகளை உள்ள கொண்டு வந்துருவேன்னு மிரட்டுறாரு. ஒரு வகையான ஒரு மெசேஜ் தான் அவங்களுக்கு.
ம்.
அதே தான் இபிஎஸும் பண்ண முயற்சி பண்றார். பட் எனக்கு தெரிஞ்சு அதிமுகவுக்கு பெரிய ஆப்ஷன்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். டிவிக்கே ஒரு ஆப்ஷனா பார்க்க முடியாது.
ம்.
அதே மாதிரி விசிகே கம்யூனிஸ்டுகளையும் அதிமுகவுக்கு ஒரு ஆப்ஷனா பார்க்க முடியாது. எதுக்கு அவங்க இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கணும்?
ம்.
அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா திமுக அப்படின்ற ஒரு பார்ட்டி இருக்காங்க, அது ஒரு வின்னிங் அலையன்ஸ் அவ்வளவு நாள் இருந்திருக்கு. ஸோ அவங்க ஷிஃப்ட் ஆக மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவது, கம்யூனிஸ்டுகளோட மெயின் பாலிடிக்ஸ், விசிகேவோட மெயின் பாலிடிக்ஸ் என்னன்னா ஆன்டி பிஜேபி பாலிடிக்ஸ் தான்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஃபியூச்சர்ல அதிமுக பாஜகவோட அலையன்ஸை பிரேக் பண்ணாலுமே கூட அதிமுகவை பொறுத்தளவுல பாஜகவோட இருந்த ஒரு கட்சியாக தான் பார்க்கப்படுவாங்க.
ம்.
ஸோ இந்த கட்சிகள் அதிமுகவோட போய் சேர்ந்தாங்கன்னா இது வரைக்கும் அவங்க பண்ண அரசியல் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லா அடிபட்டு போயிடும்.
புரியுது
ஸோ அதனால இவங்க போக மாட்டாங்க.
சார். எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணத்துல பெருந்திரளான கூட்டங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த கூட்டம் எடப்பாடி பழனிசாமியை நம்பி வருதா இல்ல திமுக மேல இருக்கிற அதிருப்தியால வருதுன்னு நினைக்கிறீங்களா?
எனக்குமே சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது. இப்போ சில வீடியோஸ்லாம் வைரல் ஆச்சு.
ம்.
இப்போ இபிஎஸ் அவர்கள் நேத்து நினைக்கிறேன் பூம்புகாரில் பேசின வீடியோ நினைக்கிறேன்.
ம். ம்.
அதெல்லாம் பார்த்தா பெரிய மக்கள் கூட்டம், அவரும் நல்லா பேசியிருந்தார்.
ஆமா.
ஸ்டாலின் அவர்கள் வந்து சுந்தரா டிராவல்ஸ் வண்டி மாதிரி ஒன்றில் வராங்கன்ற மாதிரிலாம் பேசியிருந்தார்.
ஆமா. ம்.
அதெல்லாம் ஒரு முதல்வர் பேசிடக்கூடாது, கரெக்டான வார்த்தை கிடையாது.
ம். ம்.
அதை ரொம்ப நல்லா இபிஎஸ் ஹேண்டில் பண்ணியிருந்தார். ஆமா, நான் சாதாரண ஒரு குடும்பத்துலேருந்து வரேன், நான் ஒரு விவசாயி, மம்பட்டியை தூக்கி வளர்ந்தவன், என்னோட வண்டி சாதாரணமாக தான் இருக்கும், சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி தான் இருக்கும், உங்களை மாதிரிலாம் எனக்கு இருக்காது அப்படின்ற பாயிண்ட்டை சொல்றாரு.
ம். ம்.
ரெண்டாவது, அதை வேற இடத்துல கனெக்ட் பண்றாரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பேருந்துகள்லாம் சுந்தரா டிராவல்ஸ் வண்டி மாதிரி தான் இருக்குன்னு கவர்மெண்டோட மோசமான நிலைமையையும் அவரு சுட்டி காட்டுறார்.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுறாரு. அவரோட கேம்பெயினோட மையம் என்னவா இருக்குன்னா, குடும்ப அரசியலை அவர் அட்டாக் பண்றார்.
ம்.
கருணாநிதி அவர்கள், அப்புறம் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி, அப்புறம் அவரோட பையன் வரிசையா ஃபேமிலி மெம்பர்ஸா உள்ள வந்துட்டு இருக்காங்க.
ம்.
அதிமுகவை பொறுத்தளவில் அப்படிப்பட்ட கட்சி கிடையாது. இன்னைக்கு நான் தலைமைக்கு வந்திருக்கேன், சாதாரண இடத்துல இருந்து நான் மேல வந்திருக்கேன், நாளைக்கு இங்க இருக்க யார் வேணாலும் கட்சியோட தலைமைக்கு போகலாம் அப்படின்ற பாயிண்ட் எல்லாம் பேசுறாரு. இதுவுமே நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது சசிகலா அவர்கள் ஒரு லைபிலிட்டியா இருந்தாங்க அதிமுகவுக்கு. குறிப்பா எல்லாரும் சசிகலாவை டார்கெட் பண்ணாங்க. ஸோ இப்போ ஜெயலலிதா அவர்கள் முன் இருந்தாலும் பேக்ல இருந்து ஷோவை ரன் பண்றது சசிகலா அவர்கள் தான்.
ம்.
ஸோ எலெக்ட் பண்ணப்படாத ஒரு லீடர், மக்களால தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் பின்னாடி இருந்து அரசை ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பெரிய குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. ஸோ அப்போ அந்த டைம்ல வந்து சசிகலா அவர்கள் ஒரு லைபிலிட்டியா மாறினாங்க அதிமுகவுக்கு.
ம்.
அதே மாதிரி இப்ப திமுகவோட குடும்ப அரசியலை ஒரு சென்டரா வச்சு அட்டாக் பண்ண முயற்சி பண்றாரு இபிஎஸ். ஸோ இந்த கேம்பெயினை பார்க்கும்போது இனிஷியலா சரியா டேக் ஆஃப் ஆகாத மாதிரி இருந்தது.
ம்.
எஸ்பெஷலி இபிஎஸ் அவர்கள் இந்த விஷயங்கள் பேசினார் இல்லையா, இப்ப கோயில் ஃபண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி காலேஜஸ் கட்டினாங்கன்ற இஷ்யூ எல்லாம் எடுத்தப்ப அது பெரிய விமர்சனம் ஆச்சு.
பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. ம்.
ஆனா இப்ப ஆஃப் லைட் எடுத்த விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா சாலிடான இஷ்யூஸ் எடுத்து அவர் நல்லா ஸ்ட்ராங்கா கொண்டு போறாரு.
ம்.
இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நேற்று நல்லா கேம்பெயின்லாம் பண்ணிருக்காங்க, நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. பட் அதை வந்து மீடியால பெருசா கவர் பண்ணல.
ம்.
மீடியால எதை கவர் பண்றாங்க, கோயில் ஃபண்ட்ஸை பத்தி அவர் பேசின விஷயத்தை கவர் பண்றாங்க.
ஆமா.
ஸோ அப்ப மீடியா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
ஸோ திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருந்தா நல்லா அதை கவர் பண்றாங்க.
ம்.
திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், அதிமுகவை பலமான ஒரு கட்சியா காட்டக்கூடிய விஷயங்களை அப்படியே மூடி மறைக்கிறாங்க. ஸோ பூம்புகார்லாம் நல்லா பெரிய கூட்டம், அவரோட கேம்பெயினுக்கு பெரிய ரிசப்ஷன் கூட்டம்.
ம்.
அது சும்மா சாதாரணமா அவ்வளவு கூட்டத்தை கொண்டு வந்துட முடியாது. ஸோ ஏதோ சீரியஸான ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா பெரிய ஒரு கூட்டம்.
ம். ஆமா.
அதை சைலண்டா மூடி மறைக்கிறாங்க. அதுவும் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ மீடியாவோட ரோலையும் பாருங்க இங்க.
நடப்பு கால குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றிங்க சார்.
நன்றி.